Hi friends, sharechat chat ரூமில் வந்துட்டு நிறையா தடவை லூடோ வந்து ஒரு சில அட்மின் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவாங்க. திடீர்னு அவுட் ஆக போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னா அப்படி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா பக்கில் அப்படியே ஸ்டக் ஆன மாதிரி நின்றும். இப்போ நிற்கிது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நின்றும். இந்த மாதிரி நின்றுச்சுன்னா இப்போ இது பக்கான்னு காமிச்சு தரேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போது சேட் ரூமில் இருக்கேன். இந்த சேட் ரூமில் வந்து லூடோ பக்குன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போ உள்ளே போகிறேன். இப்போ கேம் தொட்டுட்டு லூடோ டச் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரியே தான் நிற்கும். அதாவது இந்த ஸ்லாட்டில் இருக்கிறவங்க யாருமே மேலே கிடையாது. இப்போ காமிச்சு தரேன் பாருங்கள், மேலே கிடையாது, அட்மின் மட்டும்தான் இருக்காங்க. பக்கத்தில் வேறு ஐடி தான் இருக்குது. ஆனால் லூடோவில் இல்லாத ஐடி மேலே இருக்காது. ஓகேயா? பட் பார்த்திங்கன்னா இந்த ஐடிஸ் வந்து அப்படியே பக்காகி நிற்கிது. இதுக்கான ரீசன் வந்து லூடோவை அடிக்கடி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிகிட்டு இருக்கிறனால பக்கில் வந்து ஸ்டக் ஆயிரும். இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அட்மின் வந்து என்ன தான் லூடோவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கனாலுமே அது வந்து சரியாகாது, ஆஃபே ஆகாது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட சேட் ரூம் எந்த ஏஜென்சியோ அந்த ஏஜென்சி கிட்ட உங்களோட சேட் ரூம் லிங்கை கொடுத்து என்னோடய சேட் ரூமில் லூடோ இஷ்யூ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பக்கு எனக்கு ஸ்டக் ஆயிருச்சு அப்படின்னு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஆனால் நார்மலாக இந்த லூடோ வந்து இந்த பேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுக்க முடியும். நீங்கள் சும்மா எடுத்தீங்கனாலே ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு இப்போ பாருங்கள், சும்மா எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து லூடோ இந்த பேஜ் ஸ்க்ரீன்ஷாட் விழுகும். இந்த பேஜ் அப்படியே எடுத்து உங்கள் சேட் ரூம் லிங்க்கை உங்கள் ஏஜென்சிக்கு அனுப்பி என்னோடய சேட் ரூமில் லூடோ வந்து இஷ்யூ ஆகி ஸ்டக் ஆயிருச்சு, எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு உங்கள் சேட் ரூமுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்கள் ஏஜென்சிக்கு ஒரு அதாவது ஒரு எக்ஸல் கொடுத்துருப்பாங்க அஃபீஷியல் சைட்லேருந்து. அதில் போய் டேட் போட்டு உங்கள் சேட் ரூம் லிங்க்கும் உங்களோட ஏஜென்சி நேமும் போட்டு அவங்க அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ளை பண்ணிட்டாங்கன்னா அஃபீஷியல் வந்து within seven days maybe sometimes வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த லூடோ பக் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஷேர் சாட் ஏஜென்சிலேயே இல்லாத சேட் ரூம்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஏஜென்சியுமே சப்போர்ட் பண்ணி தர மாட்டாங்க. அது போக நீங்கள் மெயில் போட்டிங்கனாலும் இந்த பக்கை அவ்வளோ சீக்கிரம் கிளியர் பண்ணி தர மாட்டாங்க. இப்போ organic host, sharechat rising chat ரூம்லாம் இருக்கிற ஹோஸ்டெல்லாம் லூடோ போச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் சேட் ரூமை வந்து டிலீட் சேட் ரூமை விட்டு புதுசாக ஒரு குரூப் தான் க்ரியேட் பண்ணணும். அதனால் மேக்ஸிமம் ஏஜென்சியில் ஏஜென்சி குரூப்ஸாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லூடோ இஷ்யூ வந்து ரெடி பண்ணி தரப்படும். அதுவும் உங்களோட ஏஜென்சி எந்த ஏஜென்சியோ அந்த ஏஜென்சி கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களோட லூடோ வந்து கிளியர் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you for வாட்சிங் ரெயின்போ ஏஜென்சி. நம்ம ரெயின்போ ஏஜென்சியில் லூடோ பக் ஆயிடுச்சுன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படியே கூட காமிச்சு தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லூடோ இஷ்யூ ஆயிடுச்சு. ஓகேயா? அப்போ என்ன பண்ணுறீங்க, ரெயின்போ ஏஜென்சி ஆப் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் சர்வீசஸில் போங்க. இது ரெயின்போ ஏஜென்சி ஹோஸ்ட்டுக்கு மட்டும்தான். இதில் வந்து லூடோ not ஒர்க்கிங்கில் போயிட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களோட பேர், என் உங்களோட என்னத்த டேட்டு, சேட் ரூமோட ஃபாண்ட்டு, சாட் ரூம் லிங்க்கு, உங்களோட என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் மொபைல் நம்பரை போட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு எங்களுக்கு வந்துடும். நான் வந்து இதை அஃபிஷியலுக்கு ஷேர் பண்ணிடுவேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் சாட் ரூம் லிங்க் அனுப்புனீங்கன்னா போதும். அது சாட் ரூம் லிங்க் அனுப்பி லூடோ இஷ்யூன்னு சொல்லி எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும், அதை அஃபிஷியலுக்கு ஷேர் பண்ணிடுவேன். அப்போது அதுவும் அதர் ஏஜென்சிஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஏஜென்சியில் ஆப் எதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் அவங்கள காண்டாக்ட் பண்ணணும். இல்லைனா அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ரெயின்போ ஏஜென்சி.